அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீ விஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தனயோகதிஷ்யாம் சாட்சாக்ஷமா கருணையா கமலாபிமான்யா கோதாமனன்ய சரணஹ சரணம் பிரபத்யே. ஆத்ராபராதினிஜனே விரக்ஷணார்த்தம் ரங்கேஸ்வரஸ்ய ரமயா விநிவேஷ்யமானே பார்ஷ்வே பரத்ர பவதி யதி தத்ர நாசீத் பிராயேண தேவி வதனம் பரிவர்த்திதம் ஸ்யாத். பெருமானுடையதான கிருபையினால் சாத்துமுறை பாசுரமானது இன்னைக்கு சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தா மலரடியேல் போற்றும் பொருள்கேலாய் பெத்தம்மே துன்னம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களைக் கொல்லாமல் போகாதே இற்றை பறைகள்வான் என்று ஆன் கோவிந்தா எற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உனக்கே நாமாட்செய்வோம் மற்றுணங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். ரொம்ப விசேஷமாக தாழ்ச்சி மற்றொன்றும் தவிர்ந்து நின் தாளினை கீழ் வாழ்ச்சி யான் சேரும் வகை அருளாய் வந்தேன் ஆழ்வார் சாதிக்கிற மாதிரி உன் திருவடிவாரத்துக்கு வரும்படியான காரியத்தை நீ தான் பண்ணணும். நேற்று சிறுவே அழைத்தனவும் சீறி அருளாதே, எங்கள் இடத்துல இருக்கக்கூடியதான தோஷங்களை பார்த்து நீ கோபப்படாதேன்னு நேற்று பாசுரத்தில் சொன்னான். இன்றைக்கி உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ, உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ, உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றனங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன் திருவடிவாரத்திலேயே நான் கைங்கரியம் பண்ணும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். மற்றினங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். மற்ற விஷயமான ஆசைகள் எனக்கு வராதபடி நீதான் இருந்து ரட்சிக்கணும். வாரா வருவாய் வருமன் மாயா மாயா மூர்த்தியாய் ஆரா வமுதாய் அடியேனாவி அகமே தித்திப்பாய் தீரா வினைகள் தீர என்னையாண்டாய் அப்படின்னு அங்கே ஆழ்வார் சொல்கிற மாதிரி எங்களுடையதான வினைகள்லாம் தீரும்படியான ஒரு காரியத்தை நீதான் பண்ணணும். அதுதான் இந்த இடத்துல சொல்லும்போது மற்றனங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய் அப்படின்னு ஆரம்பிக்க திருவுள்ளம் ஆண்டாளுக்கு. இப்போ சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, ஏ கிருஷ்ணா, திருமாலிரும் சோழமலையில் எழுந்தருளில் இருக்கக்கூடியதான எம்பெருமானே, ஹே கிருஷ்ணா, என்ன உரியமர் வெண்ணெய் உண்டவன் கோயில் அப்படின்னு சொல்கிறதுனால கண்ணனுடையதான வாசஸ்தலமானது திருமாலிரும் சோழமலைன்றது தெரியறது. அந்த இடத்துல காலங்காத்தால் ஆண்டாள் போய் அந்த திருமாலிரும் சோழமலை கண்ணனுக்கு எதிர நிற்கிறா.
என்ன சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, காலங்காத்தால வந்து உன்னை நாங்கள் சேவிக்கிறோம். காலே சிறுகாலே சிற்றம் சிறுகாலே, ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்து உன்னை சேவிக்க வந்திருக்கோம். ஏன்னா ராத்திரியெல்லாம் நாங்கள் தூங்கலை, உன்னையே நினச்சின்னு இருந்திருக்கோம். அதனால் காத்தால் எழுந்து தீர்த்தாமாடிட்டு உன்னை சேவிக்கணும்னு நாங்கள் வந்திருக்கோம். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் திருவடிவாரத்தில் நாங்கள்லாம் கதியாக வந்து அஞ்சலி பண்ணியிருக்கோம். உன் பொத்தா மலரடியேல் போற்றும் பொருள்களாய், உன்னுடையதான சன்னிதானத்துக்கு நாங்கள் வந்திருக்கோன்னு ஏதாவது கேட்போன்னு நீ நினச்சிக்காத. ஏன்னா இதுக்கு முன்ன கூடாரை வில்லும் சீர் கோவிந்தால சிலதெல்லாம் ஓணுன்னு கேட்டா. இப்போ விரதம் பூர்த்தி ஆகிறதுனால கண்ணனை தவிர ஒன்றும் வாண்டாம்ன்றதான எண்ணமானது ஆண்டாளுக்கு வந்துடுத்து. இப்போ என்ன ஓணும்? உன்னுடையதான திருவடி வாரத்தில் அஞ்சலி பண்ணணும், உன் திருவடியில் அர்ச்சனை பண்ணணும். இது ஒன்றுத்து தான் நாங்கள் பரம புருஷார்த்தமாக பிரார்த்திக்கிறோம். உன் பொற்றா மலரடியே போற்றும் பொருள்களாய் பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து. கிருஷ்ணா, நீ ஆயர்பாடியில் அவதாரம் பண்ண, அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் பரம போக்கியத்தை கொடுத்த. ராமனா அவதாரம் பண்ணும்போது மகர்ஷிகளுக்கெல்லாம் போகம், இங்கே வந்து ஆயர்பாடியில் இருக்கக்கூடியதான கோபியர்களுக்கெல்லாம் பரம போகம். எது போகம்? அவன் கூட இருக்கக்கூடியதான ஒரு பரமானந்தம், அவனுடையதான குழல் இசை கேட்குறதே பரம சந்தோஷம், அதுவே போகம். அந்த மாதிரி எங்களுக்கும் அப்பேற்பட்டதான உற்றவனங்களை கொல்லாமல் போகாதே, எங்களை மட்டும் விட்டுவிட்டு போகிறது நியாயமில்லை, என்னையும் நீ உன் கூடயே கூட்டுண்டு போகணும் அப்படின்னு பிரார்த்திச்சா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தொன்னோடு இருக்கணும்னு ஆசைப்படுறோம். என்றைக்கும் உன் கூட இருக்கிறதே எங்களுக்கு பரமபோகம். எங்கள் ஏதாவது ஒரு தோஷத்தை பார்த்து எங்களிடத்துல கோபப்படாதே. ஏன்னா அபராத சஹசிரபாஜனம் பதிதம் பீம பவார்ணவோதரே அகதிம் சரணாகதம் ஹரே. உன்னை விட்டால் எனக்கு வேறு கதி கிடையாது. அதனால் கிருப்பையா கேவலமாத்ம சாத்குரு, அந்த கருணையினால் நீ எங்களிடத்தில் இருக்கக்கூடியதான தோஷங்களெல்லாம் விலக்கி பரம கருணையினால் என்னை ரட்சிக்கணும் அப்படின்றதை இந்த பாசுரத்தினால் ஆண்டாளுடையதான திருவாய் மலர்ந்து அலுரு அனுகிரகம் பண்ணால். இதுதான் விசேஷமாக சாத்துமுறையாக எல்லா சன்னிதானத்திலையும் வச்சுட்டுருக்கா. கவிதார்க்கி சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.